எது சரி எது தப்பு அப்படின்னு சொல்லி நாம தான் நம்ம குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்படி சொல்லிக் கொடுக்காம கடந்து போகிற எல்லா பெற்றோரும் வந்து இந்த சமுதாயத்தோட துரோகிகள் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா நாம தான் குழந்தைங்களுக்கு முதல் டீச்சர், சரிங்களா? அந்த டீச்சர் என்னென்னலாம் நம்ம செய்யணும், அந்த டீச்சரோட கடமையை எல்லாமே போய் வந்து இவங்க தான் ஸ்கூலில் தான் படித்து கற்றுக்கணும் அப்படின்னா ஸ்கூலில் வந்து அறிவை வளர்க்கறதுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த சமுதாயத்தை பற்றின விஷயங்களையும் சமுதாயத்தில் உள்ள சீரழிஞ்ச விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய வேலை பெற்றோர்களோட தான். அதாவது உழைப்பு இல்லாமல் வந்து பணம் வர்றது தப்பு, நம்ம உழைக்கிற காசு நமக்கு வந்து நிற்கும் அப்படின்னு குறைஞ்சபட்சம் நம்ம சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும் நம்ம குழந்தைங்களுக்கு. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம உழைத்து கொண்டே இருந்தோம் அப்படின்னா தான் அதோட வெற்றி நமக்கு ஒரு நாள் வந்து சேரும். எல்லாருமே உழைக்க ஆரம்பிச்சோன்னே ஜெயிக்கலை. ஒரு ரூபாயாக சேர்த்தாதான் நூறு நாள் சேர்த்து வச்சா தான் நூறுரூவா கிடைக்கும். அதே போல் ஒரு தொழில் தொடங்குறோம்னா தொடங்கின அன்றைக்கே வந்து லாபத்தை பாத்திரம்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம எழுந்து பிறந்த உடனே நடக்க ஆரம்பிச்சிட்டோமா? இல்லை. நடக்க ஆரம்பிச்சோன்னே ஓட ஆரம்பிச்சிட்டோமா? இல்லை. ஓட ஆரம்பிச்சோன்னே எல்லா விவரமும் தெரிஞ்சிருச்சா? இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த வளர்ச்சின்றது வந்து மெதுவாக தான் இருக்குது. அதுபோல தான் நம்ம மனித வளர்ச்சின்றது வந்து அறிவு வளர்ச்சி எல்லாமே வளர்ந்து சீ ஒரு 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 சீரான வளர்ச்சி தான் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குமே தவிர திடீர் வளர்ச்சி எப்பவுமே வெற்றி கொடுக்காது. எல்லாருமே திடீர் வளர்ச்சியை பற்றி தான் நம்ம பேசுகிறோமே தவிர நம்ம நிரந்தரமான வெற்றியை நோக்கி நம்ம பயணிக்கிறது இல்லை. பெற்றோர்களாகிய நாமல் தான் வந்து ஒன்றும் இல்லை, சின்ன விஷயம் சொல்ல போனால் ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு தவறான ஒரு மனிதருக்கு வாக்களிக்கிறோம். எப்படி தவறான மனிதர் அப்படின்னா, யாருமே நம்ம ஒரு பத்து ரூபா ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு ஒரு ரூபா பிச்சை போடணும்னா கூட யோசிச்சு யோசிச்சு போடுறோம். ஒரு ஆயிரம் ரூபா தராங்க, ரெண்டாயிரம் ரூபா தராங்க, ஐயாயிரம் ரூபா தராங்கன்றதுக்காக நம்ம வாங்கிக்கிட்டு அந்த மனுஷனுக்கு நம்ம ஓட்டை போட்டுட்டு அனுப்பிச்சு விட்றோம். எப்படி தர்றாருன்றத பற்றி யோசிக்கிறதே கிடையாது. அவர் போய் கொள்ளையடிப்பார்லான்னு. கொள்ளையடிச்சா இந்த சமுதாயத்துக்குள்ள ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் தலையில தான் விடியும் அப்படின்ற விஷயம் நமக்கு புரிஞ்சாதான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித் தர முடியும். இப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்ம என்ன பண்ணுறோம், ஓட்டுக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு தப்பான ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்து ஆட்சியில் உட்கார வச்சிடறோம். அப்படி உட்கார வச்சுட்டு அவன் தப்பு பண்ணுறான் தப்பு பண்ணுறான் நம்ம புலம்பிக்கிட்டே இருக்கோம். இதுவும் சமுதாயத்துக்குண்டான சீர்கேடு தான். இந்த ஒவ்வொரு குடிமகனும் வந்து இதை யோசிக்காம செய்யறது விளைவு ஒட்டுமொத்த சமுதாயமும் வீணாயிட்டு இருக்கு இந்த நாளையும். அதாவது ஒவ்வொரு ஒரு நல்ல சமுதாயம் உருவாகணும் அப்படின்னா ஒரு பெற்றோரும் ஒரு ஒரு தனி மனுஷனும் அதுக்காக முயற்சி செய்யணும். நம்ம முயற்சி செய்யாத வர நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு சமுதாயம் கிடைக்காது. நம்ம முயற்சி செஞ்சு ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கி வச்சா தான் நம்ம குழந்தைங்க ஒரு நல்ல சமுதாயத்தில் போய் இருக்க முடியும். பணத்தை மட்டும் சம்பாரிச்சு கொடுத்துட்டா நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல சமுதாயம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நடக்கிற அத்தனை தவறுகளுக்கும் உண்டான காரணம் நம்ம வளர்க்கும் விதம் தான் அப்படின்றத நான் சொல்லிட்டு இருக்கேன். நாம தப்பு பண்ணுறோம்னா நம்ம குழந்தைங்களுக்கு அதே டீச் பண்ணி அதே சொல்லிக் கொடுத்து வளர்த்து வளர்த்து விட்டு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் வந்து ஒரு துரோக துரோகம் பண்ணுறாங்க, அடுத்ததுக்கு கெடுதல் பண்ணுறதாகவும் மற்றவங்களை பார்த்து பொறாமப்படுறதாகவும் பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து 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 வளர்த்து சோம்பேறித்தனத்தை ஊட்டி வேலை செஞ்சால் பணம் கிடைக்கும், நல்லா உழைச்சா நம்ம முன்னுக்கு வரலான்றதை சொல்லாமல் விட விட இந்த சமுதாயம் ஒரு தவறான சமுதாயம் தான் தான் வரும். இந்த நல்ல சமுதாயம் வரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா ஒவ்வொரு பெற்றோரும் தனித்தனியாக முயற்சி பண்ணாதான் முடியும். ஒவ்வொரு தனி மனுஷனும் முயற்சி பண்ணாதான் முடியும்.
நேர்மை இல்லாமல் தவறான வழியில் வர பணத்தால் இந்த சமுதாயம் மெல்ல மெல்ல அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுதான் உண்மை. அடுத்த சமுதாயத்துக்கு, அடுத்த தலைமுறைக்கு நல்ல சமுதாயத்தை கொடுக்கணும் அப்படின்னா நாம தான் முயற்சி பண்ணணும். நாம் முயற்சி பண்ணுறது அப்படிங்கிறது மட்டும்தான், பெற்றோர்களாகிய நாம முயற்சி பண்ணுறது மட்டும்தான் நம்ம வந்து நம்ம குழ குழந்தைங்களுக்கு கொடுக்குற நல்ல விஷயமா இருக்கும். அடுத்த தலைமுறைக்கு நல்ல சமுதாயத்தை கொடுக்குற நல்ல விஷயமா இருக்கும். ம இல்லை அப்படின்னா அந்த சமுதாயம் கெட்டுக்கொண்டே தான் இருக்கும். நம்ம அதை வேடிக்கை பார்த்துட்டே தான் இருக்கணும். நன்றி.